செங்கடலில் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல் நடத்திய எண்ணெய் கப்பலில் பயங்கர தீ. இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போரில் ஏமன் பலஸ்தீனத்துக்கு ஆதரவு தெரிவிப்பதாக அறிவித்தனர். அதன் எதிரொலியாக செங்கடலில் பயணிக்கும் இஸ்ரேல் ஆதரவு நாடுகளிலிருந்து வரும் சரக்கு கப்பல்கள் மீது ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தொடர் தாக்குதல்களை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் செங்கடல் வழியாக சென்ற 1,50,000 டன் எடை கொண்ட கச்சா எண்ணெயை ஏற்றிக்கொண்டு கிரீஸ் நாட்டை சேர்ந்த சரக்கு கப்பல் சென்று கொண்டிருந்தது. இந்த கப்பலை குறிவைத்து ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் கடந்த வாரம் தாக்குதல் நடத்தினர். இதனையடுத்து கப்பலை கைவிட்டு சிப்பந்திகள் வெளியேறியமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் 5 மாதங்களில் 3400க்கும் மேற்பட்டோர் கைது. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலை சேர்ந்த 3400க்கும் மேற்பட்டோர் கடந்த 5 மாதங்களில் மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கைகளில் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கடந்த மார்ச் 19ஆம் திகதி முதல் 20 விசேட போலீஸ் குழுக்கள் நாடு முழுவதையும் உள்ளடக்கிய வகையில் இந்த சோதனை நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளன. இதற்கமைய ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களுக்கு நேரடியாக ஆதரவு, திட்டமிடல் மற்றும் மறைமுக உதவி செய்ததற்காக 3411 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மலேசியாவில் மோசடியில் ஈடுபட்ட இலங்கை குடும்பம் கைது. மலேசியாவில் போலியான முறையான கடவு சீட்டை பெற முயற்சித்த இலங்கையர் ஒருவரும் அவருக்கு உதவிய பெண் ஒருவரும் கைது செய்யப்பட்டனர். பினாங்கில் உள்ள குடிவரவு திணைக்களத்தில் போலியான ஆவணங்களை சமர்ப்பித்து கடவுச்சீட்டை பெற முயற்சித்துள்ளனர். 13 வயது நபருக்கு 10 வயது என்று கூறி கடவுச்சீட்டை பெற முயன்ற நிலையில் அவரின் தாய் போன்று நடித்த பெண்ணும் சிக்கியுள்ளார். எனினும் அவர்களின் ஆவணங்கள் போலியானவை என்பதை அறிந்த அதிகாரிகள் இருவரையும் கைது செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளனர். கொழும்பு நோக்கி பயணித்த பேருந்து சாரதி திடீரென உயிரிழப்பு. அம்பாறையிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த அரச பேருந்தின் சாரதி ஒருவர் திடீரென மாரடைப்பு காரணமாக உயிரிழந்துள்ளார். நேற்றிரவு 8:15 மணியளவில் சாரதி திடீரென உயிரிழந்ததாகவும் பேருந்து வீதியை விட்டு விலகி நின்றதாகவும் இங்கினியாகலை போலீசார் தெரிவித்தனர். நேற்று 23ஆம் திகதி இரவு 7 மணியளவில் அம்பாறை டிப்போவிலிருந்து கொழும்பு நோக்கி புறப்பட்ட பேருந்தின் சாரதி உடல் நலக்குறைவு காரணமாக இங்கினியாகலையில் பேருந்தை நிறுத்திவிட்டு தனியார் வைத்தியசாலை வைத்தியரிடம் மருந்து எடுத்துக்கொண்டு கொழும்பு நோக்கி புறப்பட்டுள்ளார். சாரதியின் உடல்நிலை மோசமாக இருப்பதால் பேருந்தை செலுத்த வேண்டாம் என வைத்தியர் அறிவுறுத்திய நிலையில் வேறு சாரதிகள் இல்லாத காரணத்தினால் 10 மைல் தூரம் வரை பேருந்தினை செலுத்தி சென்றுள்ளார். வெற்றிடமான எம்பி பதவி. நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து தலதா அத்துக்கோரள விலகியதை அடுத்து அந்த பதவியில் வெற்றிடம் ஏற்பட்டிருப்பதாக நாடாளுமன்ற செயலாளர் தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளார்.
இரத்தினபுரி தேர்தல் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் தலதா அத்துக்கோரள 2024 ஆகஸ்ட் 21ஆம் திகதி முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து விலகியுள்ளார். இதனால் 9வது நாடாளுமன்றத்தில் உறுப்பினர் ஒருவருக்கான வெற்றிடம் ஏற்பட்டிருப்பதாக நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோஹண தீர தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவருக்கு எழுத்து மூலம் அறிவித்துள்ளார். டொலரின் பெறுமதி 400 முதல் 450ஆக அதிகரிப்பு. நாட்டில் டொலரின் பெறுமதி 400 முதல் 450ஆக சிலவேளை அதிகரித்திருக்கலாம் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எச்சரித்தார். இதனால் தான் வரியை அதிகரிக்க வருமானத்தை அதிகரித்தோம் என்றும் ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டார். அக்கரைப்பற்று நீர்ப்பூங்காவில் நேற்று பிற்பகல் இடம்பெற்ற தேசிய காங்கிரஸ் மாநாட்டு கூட்டத்தில் கலந்து உரையாற்றும் போதே ஜனாதிபதி ரணில் மேற்கண்டவாறு கூறினார். மேலும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாட்டை பொறுப்பேற்க எவரும் முன்வராத பட்சத்தில் தான் நாட்டை பொறுப்பேற்ற பின்னர் வீடுகளில் முடங்கியிருந்த மக்களும் இளைஞர்களும் வெளிவந்து நடக்க ஆரம்பித்ததாகவும் அவர் சுட்டிக்காட்டினார்.